எங்கள் தினசரி அப்பம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஜனமே, கேளுங்கள். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால், ஆம், யெகோவா தேவனை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடுவதில்லை. உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான குறைவுகளோடு இருக்கிறீர்களா? கலங்காதிருங்கள். உங்களுடைய எல்லா குறைவுகளையும் மாற்றக்கூடிய தேவாதி தேவனை தேடுங்கள். ஒருவேளை சிங்கக்குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு குறைவில்லை. கர்த்தரை தேடுகிற உங்களுக்கு முன்பாக உள்ள அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படும். உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படி திரளான ஆசீர்வாதங்களை உங்கள் வசமாய் திருப்புவார். எகிப்து தேசத்தின் நன்மையை உங்களுக்கு தருவார். பிரியமானவர்களே, கர்த்தரை தேடுங்கள். கர்த்தரை தேடும் பொழுது நன்மைகள் உங்களை தேடி வரும். ஆமேன்.